அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு காலையில் நிழல் இங்கிருந்து அப்படியே இந்த கைத்து வழியாக போயிட்டே இருக்குது. அதோட முனை போயிட்டே இருக்குது. இப்போ இங்கே வந்திருக்கு நிழல். இது அப்படியே இங்கே வந்துட்டு இந்த கிழக்கு மேற்கா, இதுதான் கிழக்கு, கிழக்கு மேற்காக இருக்கிற அந்த சாய்ந்த கோட்டில் இந்த இடத்துல வரணும். வந்துட்டு இப்படி போகும். இன்னைக்கு கட்டி வச்சுருக்கிறோம். இன்றைக்கி இப்படி தான் வரும்னு பார்ப்போம் எப்படி வருதுங்கிறத. ஏன்னா எங்கள் நிழல்லா நாள் வர சமயத்தில் எப்படி வருங்கிறத அனுமானம் பண்ணி வச்சுருக்குறோம். அது பார்க்கலாம்.